ஹாய் நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண சொன்னேன், சரியா?
ஆமாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வீடு பேக்ரவுண்டு இதெல்லாம் பார்த்தா நம்ம கார்டனிங் அந்த மாதிரி. ஸோ அது வந்து அழகுக்கு.
ஆமாம்.
பட் நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடக்கூடிய பொருட்கள் இதாட்டு ஏதாவது பண்ணணும்ல.
ம்.
ஸோ நமக்குள்ளதே அப்போந்தான் எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னு சொன்னால், நமக்கு தேவையானது நம்மே பண்ணால் நல்லா நமக்கு பிடிச்ச உரங்கள் போடலாம், வேஸ்ட்டு எல்லாம் போடலாம்.
ஆ, கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம். ஆ. கண்டிப்பாக.
பட் மற்ற இதெல்லாம் அப்படி கிடையாது.
ஆ, வேஸ்ட்டு.
அந்த மண் சாவது மாதிரிப்பட்ட உரங்கள். இது நம்ம பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்க உரங்கள் நீங்கள் பார்த்துருப்ப என்ன இருக்குல்ல சாக்கு.
ஆ. உரங்கள் எங்கிட்டக்கு? ஓ, இது என்ன உரம் அது?
இது பார்த்தீங்கன்னா இப்படி தான் கட்டி கட்டி வச்சுருப்போம்.
ஓ, சரி சரி. ஆ ஆ.
எதுக்கு கமத்தி வச்சுருக்கணும்?
ஆ ஆ.
இந்த நம்ம இப்போ நிமித்து வச்சோம்னா தண்ணி ஏறிடும். தண்ணி ஏறினா சின்ன சின்ன வண்டுகள் இது இந்த காஞ்சி இருக்கும்.
ஓ, சரி சரி.
இந்த பாருங்கள், ஆமாம் பாருங்கள் எப்படி எடுத்துகிட்டு வந்தோமோ அந்த மாதிரி இருக்கும்.
ஓ, அப்படி இருக்கா? சரி சரி. ஆ, இது வராடுனா கரெக்ட். ஆ, இது வந்து ஆட்டாம்பளுக்கு வராடுண்ணா.
ஆ என்ன இருக்குது ஆட்டாம்பளுக்கு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்காளுங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துருக்கோம்.
ஆ, ஓகே ஓகே. ஓ, சரி சரி சரி.
ஸோ அவங்க விலை கொடுப்பாங்க. நீங்கள் நிறைய ஏதாவது வேணுன்னா கூட அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் வாங்கிடலாம்.
ஆ ஆ. ஓ, ஆ, சரி சரி.
ஏன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அதிகமாகிடும். பக்கத்துலேயே வாங்க, அதான் பெஸ்ட்டு.
ஆ ஆ.
ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த தோட்டம் மெயினாக வச்சது எதுக்குன்னா, நான் எனக்கு குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான ஃப்ரூட்ஸ் கொடுக்கணும்.
ஆ ஆ. ஆ ஆ.
அதுலேயும் முக்கியம் என்னென்னா கொய்யா பழத்தில் அதிகமான சத்து. நம்ம எல்லாருமே ஃபாரின் ஃப்ரூட்ஸ், கிவி இல்லாட்டி ஃபாரின்லேருந்து வர ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ், ட்ராகன் ஃப்ரூட்ஸோ இது எல்லாமே வெளிநாட்டிலேருந்து வர்றது தான் நம்ம பெஸ்ட்டு நினைப்போம்.
ஓ, சரி சரி. ஆ, கரெக்ட் கரெக்ட்.
பட் நம்ம நாட்டில் இருக்க கொய்யா பழத்தில் இருக்க சத்து உங்களுக்கு தெரியும்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
ஆனால் யாருக்கு தெரியும்? கரெக்டாக ப்ரெக்னன்சி டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அயன் டேப்லெட் எடுக்காமல் இது சாப்பிடுவாங்க.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்?
கண்டிப்பாக.
அயன் இதில் வந்து அதிகமாக இருக்குது. பட் நல்லா டேஸ்டாக இருக்கும்.
ஆ, மக்களே பார்த்துருங்க, தோட்டத்தை பார்த்துருங்க.
ஆமாம், நம்ம வந்து கொஞ்சம் நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம், சரியா?
நம்ம நம்ம பார்த்துருங்க தோட்டத்தை.
ஒரே இது வைக்கல.
இது வந்து என்ன கொய்யா மரச்சினி. இது வந்து ஆ, ஊடு.
மரச்சினி வந்து ஊடு பயிர்.
இது என்னது? செம் செம் செம். ஆ, கடவுளை கடவுளே.
ஆ
பார்த்துருங்க மக்களே, இதெல்லாம் வந்து அவங்க தோட்டம் இருக்கு.
இது என்னென்னா நம்ம பனை இப்போ தான் நொங்கு வெட்டியிருக்கோம்.
ரெண்டு பனை மட்டும் நிற்கிறது பார்த்துருங்க. பனை. ஆமாம், நொங்கிட்டு இதில் ஒரு.
நொங்கு வெட்டியிருக்கோம். ஆனால் கீழே இருக்கும் பாருங்கள், வெட்டி சாப்பிட்டதெல்லாம்.
ஆமாம், என்ன நடக்கணும்.
ஸோ இது எதுக்குன்னா
ம்.
நம்ம தேவைக்கு கடையிலேருந்துலாம் வாங்க வேண்டாம்.
ஆ, சரி, ஓகே ஓகே.
பனை பின்னொன்று பனையில் இடையில ஒரு சின்ன கண்டக்டரை மாற்றி விடியும்.
ஆ ஆ.
பனையில் வந்து ஹைப்ரிடே கிடையாது, சரியா?
ஓ, சரி சரி சரி.
நான் வச்சுருக்க கொய்யாவில் கூட ஹைப்ரிட் தான்.
ஆ ஆ. ஆ, கரெக்ட் கரெக்ட்.
ஸோ நொங்கு அதிகமாக சாப்பிடுங்க, நல்லது உடம்புக்கு நொங்கும் பயணி.
ம் ம்.
ஸோ மற்ற வேறு விஷயங்கள் கல்லெல்லாம் பற்றி நம்ம தெரியாது, அதை நம்ம தெரியாத விஷயம் சொல்ல மாட்டேன்.
சரி. ஓ, சரி சரி.
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாரும் டிவிலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மற்ற இடங்கள்ல இருந்து குட்டையாக இருக்கும், சரி.
ஆ ஆ. ஆமாம். ஆமாம்.
அதை வந்து என்ன செய்வீங்க, எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குன்னு நினைப்பீங்க.
ம், கண்டிப்பாக.
பட் நம்ம இடத்துல அதே மாதிரி வரணும்னு சொல்லணும்னு சொல்லிட்டு தான் நம்ம இதை கொண்டு வந்தது.
ஆ ஆ ஆ.
ஸோ வருமானம் ட்ரை பண்ணி பார்க்க தான் டெஸ்ட் பண்ணது.
ஓ, சரி சரி.
பார்த்து சரியா? நான் மோஸ்ட்லி வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா தாய்வான் பிங்க் தான் வச்சுருக்கேன்.
ஆ ஆ.
ஸோ இது வந்து ஃபஸ்ட்டில் வந்து நம்ம பூவெல்லாம் வர வச்ச உடனே அந்த பூவெல்லாம் நம்ம வந்து ஒரு 8-9 மாதத்துக்கு கட் பண்ணிடணும்.
ஆ ஆ, சரி சரி. ஆ ஆ, சரி சரி.
அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, அல்லாட்டி என்ன செய்யணும்னா காய் பருக்கும், மரம் சித்திரம்.
ஓ, அதுக்கப்புறம் உள்ள பூ தான் விடணும். ஆ ஆ. ஓ, சரி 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 சரி.
கரெக்டாக இப்போ ஒரு 10 ஒரு 25 கிலோ இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ. ஆமாம்.
அவன்ட்டு 100 கிலோ கூட்டா தூக்குவானா?
இது கொண்டாமில்ல.
தூக்க மாட்டான்.
ஆமாம் ஆமாம்.
அதே ஒரு 80 80 கிலோ ஆனாலும் தூக்கும். அப்போ அந்த அவனுக்கு ஹெல்த், அந்த மரத்துடைய ஹெல்த்து வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக ஆக்க வேண்டியது அந்த மாதிரி.
ஆ, கரெக்ட் கரெக்ட். கரெக்டு. ஆ ஆ, சரி சரி சரி.
சரியா?
இது வந்து இப்போ வந்து ஆனால் பிஞ்சு கடை தானே?
இது பிஞ்சு கொய்யாக்கா. இது எப்படி வரேன்னு சொன்னால் நான் உங்கள்கிட்ட சொல்லி தரேன்.
ஆ ஆ இது வந்து இப்போ எப்படி இவ்வளோ பெருசாக வரும் இது?
இந்த ரகம் வந்து இது வந்து ஒரு நாட்டு ரகம்னு தான் சொன்னாங்க.
பார்த்துருங்க ப்ரோ. ஆ சரி சரி.
சரியா? இது தைவான் பிங்க் இல்லை, ஆனால் அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ ஆ ஓ சரி சரி.
இது நம்ம நாட்டில், இது வந்து நம்ம இந்தியாவில் வந்து உற்பத்தி பண்ண ஒரு வெரைட்டி.
இதுக்கு உரம்னா இந்த ஆட்டாம்பழம் சாட்டி உரம்.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஓ ஆ ப்ரோ என்ன பார்த்துருங்க.
நான் வந்து கரெக்டாக எடுத்து வச்சிருக்க மாட்டேன். நான் பார்த்தீங்களா?
ஆ பார்த்துருங்க. ஆமாங்க.
ஸோ மழை வந்தனால குயிக்காக போட்டேன். அடுத்த நாள் வந்து மழை வரேன்னு சொல்லிட்டு அல்லாட்டு கரெக்டாக பாத்தி எடுத்து உள்ள மண்ணுக்குள்ளே தான் வைக்கணும்.
ஆ சரி. ஓ சரி.
சரியா?
ஆ சரி சரி.
ஆட்டாம்புழுக்கில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்க மாதிரி மைனஸ் இருக்குது. வெயில் காலத்தில் வச்சுக்கூடாது, மரம் வந்துச்சிடும். நல்லா தண்ணி இருக்கணும்.
ஆ ஆ ஓ சரி சரி.
சரியா? ஏன்னா இது ஹீட்.
ஓ சரி. ஆ ஆ ஓ அப்படி இல்லை.
மற்ற நம்ம சாணி உரம் அப்படி இல்லை.
சரி ஓகே ஓகே.
ஆமாம், ஆட்டாம்புழுக்க காஞ்சிருக்கும் சீக்கிரம். சாணியில் வந்து புழு வரும். ஏன்னா அந்த காயெல்லாம் நமக்கு வேலை இருக்கும்.
ஓ ஆ
அதனால தான் நான் இதை ப்ரிஃபர் பண்ணுறேன். சரியா?
சரி சரி. ஆ ஆ
இந்த கொய்யாவுக்கு வந்து இது வந்து விதை கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம் ம் ஓ விஜய் விதை கொஞ்சம் கொஞ்சம் அதிகம் இருக்கும்.
விதை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மற்ற இதில் கிடையாது.
ஆ ஆ
நான் இதுக்கு முன்னாடி பறிச்சுட்டு இந்த கொய்யாவை என்ன பண்ணோன்னா, இதெல்லாம் நானும் யூடியூப்லேருந்து தான் பார்த்தேன்.
ஆ ஆ ம் ம் ஓ சரி சரி.
மொதல் இப்போ ஒரு காய் முடிஞ்சிட்டுன்னா அதை வந்து கட் பண்ணணும் பார்த்துடுங்க.
ஆ ஆ ஓ கட் பண்ண தானே?
ஆமாம், நீங்கள் என்ன இருக்கு பாருங்கள்.
ஆ ஆ ம் ம் ஆ கரெக்ட்.
எல்லோரும் சொல்லுவாங்க மரத்தை வெட்டக்கூடாதுன்னு. என்ன இருக்கா, கவாத் பண்ணி விடு.
ஆ அண்ணா ஆ ஆ
அதுக்கு ஒரு கட்டிங் பிளேயர் மாதிரி ஒரு மிஷின் இருக்குது, கொஞ்சம் கவாத் பண்ணி விடணும்.
ஓ இந்த கவத்து விட்டுருக்கணும்.
இப்போ நானும் இந்த பூ இது இவ்வளோ முடிஞ்ச உடனே என்ன செய்வேன்னா, ஒவ்வொரு மரமாக வெட்டுவேன்.
ஓ சரி சரி. ஆ ஆ ஓ சரி சரி.
இப்போ இதுக்கு அடுத்து உங்களுக்கு நல்ல பழம் காய்ச்சிருக்கு பாருங்கள், அதை காட்டுறேன்.
ஆ ஆ
அதை சாப்பிட்டு முடிச்சோன்னா அதை வெட்டிடுவோம். அந்த இதை கட் பண்ணிடுவோம்.
ஆ சரி ஓகே ஓகே.
அடுத்தது வந்து ஒரு 3 மாதத்தில் அடுத்து காய் வந்து பூ வந்து காய் வந்துடும்.
ஆ ஓ சரி. ஆ ஆ இதெல்லாம் என்ன கொத்து கொத்தாக காய்ச்சல் பாருங்க நண்பர்களே.
சரியா? இது கொத்து கொத்தாக காய்க்கும்.
ஆமாம் பார்த்துட்டு நண்பர்களே என்ன எவ்வளோ கிடக்கு பாருங்கள்.
ஸோ நம்ம எவ்வளோ உரம் வைக்கிறோமோ இதுலேயும் நிறைய ஐடியா இருக்குது.
ம் ம்
நான் 2-3 காய் நான் பாருங்கள், நான் இங்கே வாங்க. நான் ஒரே பூவில் வந்து இந்த 3 காய் இருக்கும்.
ஆமாம் 3 காய் இருக்குது.
3 காயால் ஒரு இதை சுமக்க முடியாது ஒரு காம்பில்.
ஆ சரி ஓகே ஓகே.
அப்போ அது என்ன செய்யணும்னா அந்த ஒன்றை எடுத்து விட்றணும்.
ஓ சரி சரி சரி.
அப்படி நம்ம எடுத்து விட்டோம்னா நிறைய நினைப்பாங்க, ஐயோ இந்த ஒன்று போச்சுன்னு.
ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த ஒன்று இல்லாட்டி அது ரெண்டும் ஹெல்த்தியாக வரும்.
ஓ சரி சரி.
இது ரெண்டு மூணுமே அன்ஹெல்த்தி ஆகிரும். சரியா?
ஓ அப்படி ஹெல்த் குறைஞ்சிடும். ஆ ஆ அவங்க காய் வந்து சின்னதாக இருக்கும், பருக்காது.
ஆமாம், ஹெல்த்து குறைஞ்சிடும். காய் சின்னதாக இருக்கும்.
ஆ ஆ
காய் சின்னதாக வச்சுல விதை அதிகமாக இருக்கும். மேலே உள்ள அந்த சதை வராது.
ஓ சரி சரி. ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
விதை பகுதி அதிகமாக இருக்கும். சரியா? அடுத்தது வந்து இது ஃபஸ்ட்டு ஒரு கொய்யா.
ம் ம் ஆ ஆ
அதுக்கு அடுத்து மாவு பாருங்கள். இது வந்து பங்கனப்பள்ளி மாங்காய்.
ஓ என்ன வேணும் வாங்கு?
பங்கனப்பள்ளின்னு சொல்லுவாங்கல்ல.
பங்கனப்பள்ளி. ஆ ஓகே ப்ரோ.
இந்த மாங்காயில் பார்த்தீங்களா, இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
ம் ம் ஆ
இது சின்னதாட்டே மரம் போலே வர வைக்கணும்.
ஓ சரி சரி.
அதுக்காண்டி தான் இப்படி கட் பண்ணி கட் பண்ணி விட்றோம். புதிய இலை வரும், நிறைய பிரான்ச்சஸ் வரும்.
ஆ ஆ ஓ சரி சரி சரி.
நான் ஒன்றை கட் பண்ணி விட்டோம்னா இதுலேருந்து ஒரு 2-3 பிரான்ச்சஸ் வரும்.
ஆ அதுலேருந்து 5-6 ஆமாம் ஆமாம் 2-3 தழு இருக்குது. ஆமாம்.
இது வந்து ஒரு கொடை மாதிரி மடக்கி விட்டால் நமக்கு ஏறி பறிக்கக்கூடிய கூலி அந்த மாதிரிகள்லாம் வராது.
ஆ அப்படி வரும். ஆ ஓ சரி சரி.
நம்ம பிள்ளைங்க வந்தாலும் அது பறிச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம கீழே படிச்சுக்கலாம்.
ஆமாம், மூடு வந்து பெருசாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு கொஞ்சம் இடத்துல அடர் நடவு முறையில எல்லாமே பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ
அப்போனா கொஞ்சம் இடத்துல அதிகமான மரம் வைக்கிறோம்.
ஓ சரி சரி. ஆ ஆ ஆ சரி.
புரியுதா? இப்போ ஒரே மரம் 2 மரம் 3 மரம் 10 5 மரம் வைக்கிற இடத்துல நம்ம 25 மரம் வச்சிருக்கோம். பட் அதனால இப்படி ஷார்ட்டு ஒரு கொடை மாதிரி வெட்டி விடணும். நம்ம செடியில் பார்த்துருப்பீங்க கார்டனில், அதே மாதிரி அது அவர் அதுக்கெல்லாம் கார்டன்லாம் நான் மெயின்டைன் பண்ண மாட்டேன்.
ஓ சரி சரி சரி. ஆ பார்த்துருங்க.
அதுக்குன்னு தனி ஆட்கள் வந்து தான் கட் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஓ, வேறு ஆட்கள் வச்சு பண்ணுவீங்க.
வேறு ஆட்களை வச்சு தான் கட் பண்ணுவோம்.
ஆ ஓகே ஓகே.
இது தோட்ட வேலைகள் நான் பண்ணிடுவேன்.
ஆ ஆ
இதை புரிஞ்சில்ல என்ன பாருங்க, ஒன்றா இப்படி வெட்டி விட்டா அதுலேருந்து 1 2 3 பிரான்ச்சஸ் வரும்.
ஆ ஆ வெட்டி விட்டா ஆ ஆ கரெக்ட் ப்ரோ. ஆமாம்.
புரியுதா?
ஆ
அப்போ அது வந்து அதிகமான கிளை எவ்வளோ அதிகமாக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இது வரும்.
சரி ப்ரோ.
நம்ம இவ்வளோ பூரா கம்பு மாதிரி உங்களுக்கு போயிட்டு மேலே போனாலும் இலை கொஞ்சம் தான் இருக்கும். அந்த கம்பு பகுதியில் காய்க்குமா?
ஆ காய்க்காது.
காய்க்காது, வெயில் அடிப்படாது. இது நான் நடுவில் உள்ளதை இப்படி கட் பண்ணி விட்டுட்டா நடுவுலையும் காத்தோட்டமாக இருக்கும்.
ஆமாம். ம் அதான் சரி சரி.
அதுலேருந்தும் பிரான்ச்சஸ் வர வாய்ப்பு அதிகம்.
ஓ சரி ப்ரோ. சரி ஓகே ப்ரோ.
ஸோ அதே மாதிரி நம்ம சும்மா தேவைக்கு ஒரு எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வீடானா இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
அவங்க வீட்டில் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் நிற்க பாருங்க.
ஆ ஆ ஆ அண்ணா அங்கே நிற்கிறது. ஆமாம் பார்த்துருங்க ப்ரோ, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன்.
அவங்களுக்கு நல்லா வந்துச்சு. அப்போ ஓகே நம்ம வீட்லேயும் அப்போ வைப்போம்னு சொல்லிட்டு வச்சது.
இருக்கு.
எல்லாம் ஒரே டைமில் தான் வச்சது.
ஆ ஆ ஓ சரி சரி.
அது இப்போ கொய்யா மரம், அது பிலாவு, இது 1 இயரில் காய்க்கக்கூடியது.
ஆ ஆ ஆ பலா மரம். ஓ இந்த பலா வந்து 1 இயர் காய்க்க வேண்டியதுதானே ப்ரோ?
ஆமாம், 1 இயர். இது வந்து
ஓ இது வாங்கி வச்சு எத்தனை நாள் ஆச்சு?
இதா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஆச்சு.
ஆமாம். ஓ 6 மாதம் ஆச்சா?
6 மாதம்னா மரிச்சினி அதிகமாக இருந்தனால வெயில் அடிப்படாமல் இருந்தது. இப்போ ஒரு மாதமாக தான், 1.5 மாதம் தான் மரிச்சினி வெட்டியிருக்கும்.
ஓ சரி ப்ரோ.
டக்கு டக்குன்னு வந்துருச்சு.
ஓ சரி ப்ரோ. ஆ சரி. இன்னும் ஒரு 6 மாதத்துல காய்க்கும்.
சரி, வெயில் அடி அதிகமாக படணும். ஏன்னா 6 மாதத்துல காய்க்கும்.
ஆ சரி ப்ரோ. ஓகே ப்ரோ.
ஃபஸ்ட்டில் நீங்கள் வரதை தட்டி விட்டுறணும் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு.
தட்டி விட்டுறணும். சரி சரி. ஆ ஆ
ஆனால் காய்ச்சாலும் காய்க்கும். ஆனால் மரம் அன்கல்த்தியாக வந்துடும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன்.
Okay bro. Okay bro. இது வந்து எலுமிச்சை தானே?
எலுமிச்சம்பழம் ஏன்னா இது நம்ம வீட்டு தேவை.
ஆ சரி சரி. ஆனால் இதில் காய் காய்ச்சிருக்கா?
இல்லை இல்லை, இது நம்ம வச்சு ஒரு வருஷம் ஆச்சு, என்ன காய்க்கல.
ஒரு வருஷம் தான் ஆச்சா?
ஆனால் ஆமாம், ஒரு வருஷம்னா போன வருஷம் ஆமாம், போன வருஷம் மே மாதம் வச்சது.
அப்படியா? சரி ப்ரோ. பார்த்துங்க ப்ரோ, எவ்வளோ அழகாக தழுத்து நிற்குது. ஆ ஆ
மழை டைமில் வைக்காதுங்க, வெயில் டைமில் தண்ணி ஊற்றுங்க லைட்டாக வச்சு.
ஆ ஆ சரி சரி.
அப்போ மழை டைமில் இவ்வளோ வேர் வந்துடும். அப்போ அதிகமாக அது மழை பெஞ்சால் கூட அது அழுகாது.
ஆ சரி சரி.
சரியா?
ஆ ஆ ஆ சரி ப்ரோ. சரி.
நான்லாம் பெரிய விவசாயிலாம் கிடையாது, இது நம்ம வீட்டு தேவைக்கு.
ஆ நான் பார்த்துருங்க ப்ரோ. நான் வந்து சின்ன சின்ன இந்த இதை கட் பண்ணி கட் பண்ணி விட்ருக்காங்க.
இது ஒன்று சொல்லணும், இந்த இலை வந்து எல்லா இதை விட வித்தியாசமாக இருக்கும், பார்த்துருப்பீங்க.
ஆமாம்
இப்போ அடுத்த எல்லாம் பார்த்துட்டு இந்த வீடியோ ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா
ஆமாம் பார்த்துருக்கேன். ஆ மற்ற கொய்யா காடி இது வந்து எல்லாமே வித்தியாசமாக இருக்குது.
இந்த கொய்யா மரம் என்னதுன்னா, இது வந்து டைமண்ட் கொய்யான்னு சொல்லுவாங்க.
இது என்ன கொய்யா மரம் ப்ரோ? ஆ டைமண்ட்.
டைமண்ட் கொய்யா.
ஆ ஆ
இந்த கொய்யா வந்து ரொம்ப காய்க்காது, ரொம்ப எல்லா இடத்துலையும் வரையும் செய்யாது.
ஓ சரி ப்ரோ. சரி.
நம்ம இடத்துல ஒரு சில விவசாயிகள்ட்ட தான் இருக்குது.
ஆ ஆ ஆ
இது வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வெட்டி பார்த்தா அது வர சைஸை பார்த்தா ஆப்பிள் போலே தான் வரும்.
ஓ சரி ப்ரோ. ஆ same apple.
வெட்டி பார்த்தாலும் விதை கொஞ்சம் தான் இருக்கும். Same apple விதை எள்ளு காணம் தான் இருக்கும், கொஞ்சம் தான் இருக்கும்.
Same apple போல. ஆ ஆ சரி ப்ரோ.
எள்ளு காணம்னா எள்ளு இருக்குல்ல, அது இது வந்து நம்ம லோக்கல் லாங்குவேஜ். சரியா?
ஓ ஓ சரி சரி.
நீங்கள் வேறு எதான எள்ளுன்னா ரொம்ப புரியாது.
ஆமாம் ஆமாம்.
இந்த அளவு தான் கொஞ்சம் பெருசாக எவ்வளோ இருக்குன்னா இவ்வளோ தான் அந்த இது இருக்கும்.
அவருங்க என்ன சொன்னாங்கன்னா எள்ளு காணன்னு சொல்லுவாங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் போல சின்னதாக இருக்குங்க அவள, அதுதான் எள்ளு எள்ளுங்க அவ. ஆமாம் ஆமாம்.
சின்ன சிறியதாக தான் நான் எள்ளு போலன்னு சொல்கிறேன். சரியா? இப்போ இதுலேயே பாருங்கள், ஒரு வெட்டி விட்டுருக்கு. இதே ஒரு குடை மாதிரி தான். இந்த கொப்பு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மட்டை வெட்டி போட்டோம், கோயிலுக்குன்னு கொடுத்தோம்.
ஆ ஆமாம்.
அங்கே வேலை பார்க்க வந்தோம், தெரியாமல் அங்கே போட்டோம். அதில் இந்த ஒரு பிரான்ச்சஸ் போயிட்டு, பட் ஆனாலும் அதை நான் கட் பண்ணி விடலை, ஏன்னா அங்கேயே தாந்துட்டு பிரான்ச்சஸ் வர இடம் இருக்கு.
ஓ சரி ப்ரோ. சரி. ஆ ஆ ஆ ஓ சரி ப்ரோ. சரி. ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
நான் பார்த்தீங்களா அதுலேருந்து எவ்வளோ வருதுன்னு எல்லாம் சொல்லுவாங்க, மரத்தை வெட்டி விட்டா ஐயோ போயிருமேன்னு. அப்படி கிடையாது.
ஆ ஆ அப்படி கிடையாது.
நீங்கள் ஒரு வருஷத்தில் 2 தடவை கவாத்து பண்ணணும். அப்போ தான் அந்த மரத்தில் அதிகமான கிளைகளும் வரும்.
ஓ சரி சரி. அப்போ ஒரு காய்ப்பு காய்ச்ச வரை கவாத்து பண்ணணும்.
வெட்டி விடணும். அப்படி காய்ப்பு கட்டலைன்னா புதிய கிளைகள் எடுக்க அதுக்கு டைம் கிடைக்காது இல்லையா?
ஆ ஓ சரி ப்ரோ. சரி ப்ரோ. ஓகே ப்ரோ.
ஒரு கட் பண்ணால் தான் அடுத்து அதுலேருந்து நிறைய பிரான்ச்சஸ்னால் பாருங்கள் எவ்வளோ வருது.
ஆ ஆமாம் ஆமாம்.
மொதல் ஒரு கம்பு தான், ஸ்டெம்பு தான் இருக்குது.
ஆ கரெக்டு கரெக்டு.
இப்போ 1 2 3 4 5. இது அடுத்த குடை மாதிரி இருக்கும், இது அங்கே குடை மாதிரி இருக்கும், இப்படி குடை மாதிரி வந்துடும்.
ஆ இது சரி ப்ரோ.
நம்ம
இதான் கவாத்து பண்ணால் அப்படியே சின்ன சின்ன வந்துடும், சின்ன இப்போ கிளே படந்து கிடக்கும்.
கிளை படம் கிடக்கு, நம்ம தேவை குறைச்சிக்கலாம்.
ஆ சரி சரி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரஞ்சு வீட்டில் விதை போட்டு வச்சது.
ஓ சரி ப்ரோ. ஆ ஆ ஆ
பட் வருமா என்னன்னு தெரியாது. சும்மா ஒரு இதுக்கு போட்டிருக்கேன். எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க முன்னாடி எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் அதில் ஒரு ஆரஞ்சு மரம் நின்று ஒரு வீட்டில் நல்லா காய்க்குன்னு சொன்னாங்க.
ஆ ஆ. ஓ சரி ப்ரோ சரி. ஆ ஆ இது காட்டுநெல்லி.
ஆமாம், நெல்லி மரங்கள். நெல்லி மரம் நம்பவே மாட்டியா, 1 இயர் தான் ஆச்சு.
1 இயர் தான் ஆச்சு அடுத்தானே?
ஆமாம்,
என்ன ப்ரோ நான் இப்போ 1 இயர் தான் ஆச்சா?
1 இயர் தான் ஆச்சு.
அப்படியா?
ஆமாம்
1 இயரில் இவ்வளோ வளர்ந்துட்டா?
ஆமாம், ஹைப்ரிட் தான். அதான் இது ஆக்சுவலாக நீங்கள் வந்து நாட்டு ஒட்டு ரகம் தான், ஒட்டு ரகம் தான்.
ஆ ஆ. இது என்ன இப்போ ரகம்? ஒட்டா? ஒட்டு ரகம் தானே?
பட் நாட்டு ரகம் இல்லை.
மற்ற நாட்டு ரகம் இல்லை.
பாருங்கள், இதுலேயே நான் கட் பண்ணி தான் விட்டுருப்பேன்.
ஆ சரி ப்ரோ சரி. ஆ ஆ ஆ கவாத்து பண்ணி விட்ருக்கேன்.
ஏன் இப்படி கட் பண்ணி விடச்சுல தான் அதுக்கு சூரிய ஒளியெல்லாம் அதிகமாக கிடைக்கும், நிறைய பிரான்ச்சஸ் வரும்.
ஆ சரி சரி. ஆ சரி சரி.
கீழே இருந்தால் நம்ம பறிச்சிக்கலாம், ஈல்டு அதிகமாக இருக்கும்.
ஆ ஓகே ப்ரோ ஓகே bro.
ஏன்னா அதிகமான மரம் வைக்கலாம் இல்லை.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம்.
இன்னொரு மரம் இருக்குது, இது அதை விட நம்ப மாட்டீங்க.
ம் ம்.
ஸோ நம்ம டைம் ஆகுது, சீக்கிரம் வீடியோ எடுக்கணும். ஏன்னா மழை வர அந்த இருட்டு வர அந்த பாருங்கள், இதை ஒன்றே இருந்துச்சுன்னா யாராவது நம்புவீங்களா?
ஆ ஓகே ப்ரோ ஓகே. ஆ இருட்டு. நம்ப மாட்டாங்க. இது யார்? இது 1 இயரா ப்ரோ?
இது ஆட்டம் முழுக்க தான் வேலை.
எவ்வளோ இது? ஓ சரி சரி. ஆட்டம்
நம்ம உரம் நான் ஒரு உரமே நம்ம வெளியே இருந்து போட மாட்டேன். ப்ளஸ் இன்னொரு முக்கியமான விஐபி இருக்காங்க உரத்தில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இங்கே வாங்க காட்டு தரேன். எல்லாரும் எருக்கலெல்லாம் வைக்கக்கூடாது, நாசமாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் ஆனால் எருக்கெல்லாம் இருக்குது. நான் இதை வெட்டி வெட்டி தான் வைப்பேன் உரம்.
ஓ சரி ப்ரோ சரி. ஆ இதுக்கு உரம் மேக்ஸிமம் உரம் வந்து இந்த இறக்க வெட்டி வைப்பீங்க.
ஆனால் இதை வந்து வைக்கிறது எருக்கலை ஆட்டம்பளுக்கு இது ரெண்டுமே ஹீட்டு பொருள் தான்.
ஆ ஆ. ஓ சரி.
அதனால அதை கரெக்டாக எடுத்து வெட்டி வெளியே போட்டு காய போட்டு வைக்கணும்.
ஓ சரி சரி.
இல்லாட்டி நான் வெட்டி ஒரு அதில் டப்பா வச்சுருப்பேன், அதுக்குள்ளே போட்டுட்டு தண்ணியை ஊற வைக்கணும்.
ம் ம்.
ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை ஊற்றிடுவேன்.
ஓ சரி சரி.
அப்போ அது ஹீட் வராது.
ஓ அப்படி. ஓ ஹீட் வராது அப்படிதானே?
சரியா?
ஆ சரி.
இது தென்னை மரத்துலன்னா நிறைய வேர்கள் இருக்கும். ஒன்றில் ஏதாவது சூடு ஏறினா கூட வராது.
ஆ சரி சரி ப்ரோ சரி. ஆ
ஆனால் பட் இது வந்து ஒரே ஒரு செம்பு உள்ள மரங்களில் அந்த வேர் உள்ளது.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் இது இந்த மாதிரி பண்ணுறது.
கரெக்ட் ப்ரோ. ஆ ஆ ஆ.
இதுவும் தாய்வான் பிங்க் தான்.
ஓ சரி ப்ரோ சரி.
ஆமாம், இதே ஆமாம், தைவான் பிங்க் ரகம் தான்.
இதுவும் அதே ரகம் தான், மொதல் பார்த்த ரகம் தான். ஆ பாருங்கள் ப்ரோ, காயெல்லாம் நல்லா அழகாக இருக்குது பாருங்க.
ஆமாம் ஆமாம், இது வந்து இவ்வளோ பெருசாக வரும், இவ்வளோ பெருசாக வரும்.
ஒரு ஒன்று ஒன்று தான் காய்ச்சி கிடக்கு. இது பொண்ணு காய்ச்சி வச்சுன்னா இப்போ நல்லா பெருசாக வரேன்னு சொல்லுறாங்க.
ஆமாம், என்ன பாருங்கள்.
ஆ என்ன பாருங்க ப்ரோ, எவ்வளோ இந்த இது.
ஐயோ, சரி, ஓகே. நான் எடுக்கிறதுல கட் ஆகிட்டு நான் அப்படியே விட்டுருவோம்.
ஆ ஆ. அது அங்கே கொடி வளர்ந்துருக்குது.
ஆமாம், கொடி வளர்ந்துருக்கா.
ஆ ப்ரோ இது பாருங்கள், என்ன வந்து நல்ல முட்டெலாம் வந்துருக்கு.
ஸோ இதே வந்து குடம்.
இந்த அரு பார்த்துருங்க ப்ரோ.
ஆமாம், நீங்கள் இது வந்து என்னென்னா வளைவு மெத்தட்னு ஒன்று சொல்லுவாங்க, வளைத்து கட்டுதல்.
ம். ஆ ஆ.
அந்த முறைப்படி ஒரு கீழே வந்துட்டுனா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெம்புலேருந்து இது உருவாகும்.
ஓ சரி சரி. ஆ ஆ. ஓ சரி ப்ரோ சரி.
ஸோ ஆனால் வந்து அது வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப பெரிய ஈல்டு வராது, சின்ன காயாக தான் வரும்.
ஓ சரி சரி சரி.
நம்ம ஒவ்வொரு கொப்பு, இந்த ஒரு கொப்புக்கு எவ்வளோ தாங்க முடியுமோ அவ்வளோதான் போடணும்.
ஆமாம் இங்கே பாருங்க ப்ரோ, சூப்பராக காய்ச்சலாக இருக்குது.
பார்த்தீங்களா, ஆப்பிள் மாதிரி இருக்கா?
ஆமாம். ம். இது ஆப்பிள் கொய்யா கிடந்துன்னு. இது ஆப்பிள் இல்லை, சாதா கொய்யா.
இல்லை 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 இல்லை. ஸோ அதுதான் டைமண்ட்.
ஓ சரி சரி.
ஸோ இது வந்து பிங்கு, இதுதான் Taiwan pink.
Okay okay bro.
இது எதுக்குன்னா இது மார்க்கெட்டில் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா ஒரு வாரம் 2 வாரம்னாலும் இருக்கும்.
ஆ ஆ. ஓ சரி ப்ரோ சரி.
ஒரு முக்கால் கரெக்டாக பருவத்தில் பறிச்சு. மற்ற கொய்யாக்கெல்லாம் 2 நாளில் பழுத்தும்.
ஓகே ப்ரோ. ஆ சரி ப்ரோ. இது அது என்ன ப்ரோ ப்ரோ ஆ இது ஒரு வித்தியாசமாக இருக்குது.
இதா இதை பார்த்தாலே உங்களுக்கு கொய்யா மரமானே தோணும் அது.
ஒரு வித்தியாசமாக இருக்குது.
ஓகே.
இது என்ன கொய்யா ரகமா இது?
ஆமாம், இது எல்லாமே ஒரே டைமில் தான் வச்சது, எல்லாம் ஒன்றே.
ஓ சரி ப்ரோ சரி.
இது பார்த்தீங்கன்னா
ஆ ஆ ஆ.
பீட்ரூட் கொய்யா.
ஓ ப்ரோ பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒரு ஆனால் பார்க்க காஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் பச்சை தான் அது.
இது பெரிய காய் உள்ள மரம் காட்டுறேன். இது இது என்னென்னா நம்ம கடிச்சு பார்த்தா பீட்ரூட் போலே இருக்கும்.
ஆமாம். ஓ சரி சரி. இது ஆ பாருங்க ப்ரோ, இது சூப்பராக இருக்குது பாருங்க, பார்த்துருங்க.
ஆமாம், வாங்க.
நல்லா இருக்கும் வந்து. இது ஒரு ரகம் சொல்கிறாங்க அவங்க.
பீட்ரூட் கொய்யா, சரியா?
ஓ சரி ப்ரோ, சரி.
ஸோ இதை பார்த்தீங்களா?
ஆ என்ன பாருங்க ப்ரோ. ஆ அதே தான்.
இது ரொம்ப வளையலை. நான் வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோ ஏதாவது போடச்சுல ஒன்று எடுத்து காட்டுறேன்.
ஆ வள ஆ ஆ ஆ சரி ப்ரோ, சரி.
சரியா?
ஆ பாருங்கள் ப்ரோ, சூப்பராக இருக்குது.
ம் ம் சரி, ஓகே.
இது ஒரு ரகம்.
இருந்தாலும் சார் வந்து ஒரு ரகம் ரகம்னு சொல்கிறாங்க.
ம்
அது கரெக்டாக தெரியக்காண்டி நான் அதை ஒன்று வந்து பறிக்கிறேன்.
ஆ ஆ சரி, ஓகே ப்ரோ, ஓகே.
சரியா? பறித்து காட்டுறேன் பாருங்கள். இது கொய்யா எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆ ஆ ஆ பாருங்கள் ப்ரோ, உள்ளே வந்து ஒரு மாதிரி சிவப்பு கலர்லனா ரோஸ் கலரில் இருக்குது. இது வந்து உள்ளே மொத்தத்துலேயே ஆ
பீட்ரூட் கலரில் இருக்கும். பட் இந்த கொய்யா வளையலை,
வளையல. ஓ சரி சரி. இது வந்து எவ்வளோ பெருசாக வரும்?
இந்த அளவில் வரும்.
ஓ இந்த அளவு வரும்னா?
ஒரு காய் ரெண்டு காய் இருந்தால் பெருசாக இருக்கும். நிறைய காய் இருந்தால் சின்னதாக இருக்கும்.
சரி சரி ப்ரோ, சரி. ஆ ஆ ஆ ஆ பார்த்துருங்க, அவளும் கவர் பண்ணி விட்ருக்காங்க.
அதுக்குன்னு இது என்ன இதுன்னா, இங்கே உள்ளதெல்லாம் காய்ச்சி தான் நாங்கள் பறிச்சுட்டோம்.
தழுத்தி எடுத்து தெளுத்து. ம் ஓ சரி ப்ரோ, சரி. ஆ ஆ
சரியா? பறித்த உடனே இந்த ரெண்டு காய் வந்து பெண்டிங்கில் இருந்தது வலையில்.
ஓ சரி ப்ரோ, ஓகே ப்ரோ.
அதனால அதை வந்து கட் பண்ணி விட்டுரு. அதில் எவ்வளோ பிரான்ச்சஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
மொத்தமாக கட் பண்ணிடணும். இதே போல் கூடி போனால் ஒரு 3 அடி 4 அடிக்கு மேலே விடாதுங்க.
ஓ சரி ப்ரோ, சரி.
ஏன்னா மரம் அப்புறம் வெயிட்டும் தங்கிடாது, கம்மந்தான் விழுந்துடும்.
ஆ ஆ கமந்து வளர்ந்துடும். ஓகே ப்ரோ, ஓகே.
ஷார்ட்டாக இருந்தாலும் காற்று அந்த மாதிரிலாம் இருக்காது, நல்லது.
ஆமாம் ஆமாம்.
அடுத்தது போய் இதையும் பாருங்கள்.
சரி ப்ரோ, ஓகே ப்ரோ.
யாராவது ஒரு 1 இயர்னு சொல்லி நம்புவீங்களா?
இது நம்ப மாட்டாங்க ஒரு நேரம் நிலம். இது வந்து இது இது என்ன ரகம்?
இதே அளவில்
இது அதே ரகம் தானா?
இதா.
ஆமாம்.
இது வந்து நம்ம அதே அதுக்கு பேர் என்ன, தாய்வான் பிங்குன்னு.
ஓ ஆ ஆ
இது வந்து தாய்வான் பிங்க் கொய்யா. இது வந்து ஆல் சீசன் சொல்லுவாங்க.
ஓ ஆல் சீசனு.
அது தாய்வான்.
அது வந்து நாட்டு. நம்ம முத பார்த்தது, முத பார்த்தது.
எது அது இதுவும் ஒரு சேம் ஐட்டம் தான். இது வெயிலில் நின்று வெளிச்சத்தில், அது வந்து காமன் ரோட்டில் இந்த மாதிரி.
ஓ ரெண்டும் சேம் மட்டும் தான். ஓ சரி ப்ரோ, ஓ சரி. ஆ ஓகே ப்ரோ, ஓகே.
இதை விட பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து பெரிய மரங்கள் இருந்தால் பாருங்கள். இது வந்து நம்ம நாட்டு ரகம்.
ஆ ஆ எது இது நாட்டு ரகம்?
ஆமாம், தெங்கு வர்க்கன்னு சொல்லுவாங்களோ அந்த ஐட்டம்.
ஆ சரி சரி சரி, ஓகே ப்ரோ. இது இது நாட்டு ரகம் தானே? ஓகே ப்ரோ.
ஆமாம், ஆனால் இதில் வெயில் அடிப்படாமல் இந்த மரம்லாம் நின்று கொப்புங்க, அது ரொம்ப வரல.
ஆ ஆ சரி ப்ரோ, ஓகே. ஆ ஓகே ப்ரோ, ஓகே.
சரியா? சரி, இங்கே தாயம் இதுக்கே போயிடும். நம்ம இதை முடிக்கலை.
ஆ ஆ ஆ
இது எதுக்கு சொல்லுவாங்கன்னா, நம்ம ஒரு கண்டென்ட் போடுறதுல அதில் பக்கத்தில் இருக்கிறதே முடிச்சு விட்டுலான்னு.
ஓ சரி சரி.
ஸோ இதே மாதிரி கட் பண்ணி விடுங்க, எல்லா பிரான்ச்சஸ் வரும். எனக்கு வந்துச்சுன்னா அதே போல் வரவங்களுக்கு காய் அதிகமாக காய்க்கும்.
ஆ ம் ம் ஆ சரி. ஓகே ப்ரோ, ஓகே. ஆ
ஒரு ஸ்டேஜ் வரதுல ஒவ்வொரு இதையும் கவர் பண்ணி விடுங்க, அதுலேருந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும்.
ஆ சரி ப்ரோ, ஓகே ப்ரோ.
வேறு என்ன, இதுதான் ஒரு பிளாவு.
ஆ அது ஒரு ப்ரோ. ஆ இதுவும் அதே ரகம் தான்.
ஆமாம். இது வந்து அதே ரகம் இல்லை.
ஆ இது வேறு ரகமா?
ஆமாம், இது வேறு ரகம்.
ஆ பார்த்துங்க ப்ரோ, இது வந்து வேறு ரகம் ப்ரோ.
இது என்னென்னா, இந்த ரகத்துக்கு தரச்சில் வாங்கினேன், பட் மறந்துச்சு பேர்.
ம் ம் ஓ சரி சரி.
சரியா?
செம்பருத்தி இல்லை?
செம்பருத்தி வரைக்கும் அது.
ஓ செம்பருத்தியாக இருக்காது.
இது வந்து ஆல் சீசன் தாய்வான்.
ஓ சரி Bro, okay okay.
இதுக்கு பின்ன ஒரு பேரும் உண்டு, வியட்நாம் இல்லை தாய்வான் ஏதோ ஒரு பேர் உண்டு.
ஆ ஆ
நான் வாங்கச்சில நெட்லேருந்து நம்ம இந்த யூடியூப்பில் வேறு ஒருத்தவங்க போட்டால் பார்த்தா வாங்கினேன்.
ம் ம் இந்த இது ஏன் ப்ரோ வளராமல் நிற்கிறது?
ப்ரோ இது வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ஆயிடுச்சு.
ஓ சரி ப்ரோ, சரி. ஆ
நம்ம உரமும் பெரிய அளவு கொடுக்க முடியல. ஏன்னா இது மண்ணுக்கு மேலே நிற்கும் பாருங்கள், வேறு.
ஆமாம் ஆமாம். ஆ கரெக்டு கரெக்ட். ஆமாம்.
ஸோ இது தாழ்ந்து இருந்தால் தான் நம்ம மண்ணை வெட்டி, இல்லாட்டி நீங்கள்லாம் மண்ணெல்லாம் சாத்தி அப்படி தான் போடணும்.
ம் ம்
ஸோ அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன்.
ஓ சரி ப்ரோ, சரி. ஆ ஆ ஆ சரி ப்ரோ.
இந்த ஒரு ரகத்தில் வந்து 2 கொய்யா வாங்கினேன். எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு தான் நிறைய இனத்தில் வாங்கினேன்.
ஆ ஆ
தாய்வான் பிங்கில் வந்து தான் 8 வாங்கினேன்.
ஓ சரி ப்ரோ, சரி.
இந்த ரகம் வந்து ரெண்டும் அப்படி தான் இருந்தது. அதில் ஒன்று இருந்து அதான் போயிடுச்சு.
ஆ ஆ.
அது என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல.
ஓ, சரி ப்ரோ, சரி.
இது பூச்சிகள்லாம் அடிக்கிறது ரெண்டாவது சொல்லி தரேன்.
ம்.
என்ன பார்த்தீங்களா?
ஆமாம். ஆ, இது வந்து இது அதே ரகம் தானே?
இல்லை இல்லை, இது வந்து லக்னோ 49.
இது வந்து லக்னோ.
காட்டுங்க. திஸ் இது ஏன் லக்னோ 49 என்ன காட்டுங்கன்னா, நான் இந்தியன்.
ஆ ஆ.
ஸோ இது இந்தியாவில் மேட் பண்ணது, நிறைய காய்க்கும்.
ஓ, சரி ப்ரோ. ஓ, ஓகே ப்ரோ, ஓகே.
பட் அந்த காய் வந்து நிறைய நாள் இருக்காது, லைக் அவ்வளோதான் மேட்ரு இருக்கும். நல்லா காய்க்கும், சுவையும் நல்லா இருக்கும்.
ஓ, சரி ப்ரோ, சரி.
சரியா?
ஆ, Okay bro. இது என்ன பேர் என்னது? லக்னோ?
லக்னோ 49.
லக்னோ 49.
ஆமாம், இதில் ரெண்டரை வச்சிருந்தேன், பக்கத்தில் வந்து வச்சேன்.
ஆ ஆ. ஓ, இந்த இதுவும் லக்னோ 49 தான் தானே ப்ரோ?
இதில் கொய்யாக்காய் இருந்துச்சு.
ஆ ஆ.
அண்ணா இருக்கு பாருங்க.
இருக்குதா?
நான் ஒரு கொய்யா.
ஆ, என்ன? ஆ, okay okay bro.
Okay.
ஆ ஆ. இதில் ஒன்று வந்து எடுத்தானே ப்ரோ?
ஆமாம் ஆமாம், ஒரு காய் வந்துருக்கு. இது இதை கவர் பண்ணி விட்டா என்ன வருது, அடுத்து என்ன பிரான்ச்சஸ் வருதா?
இதுவும் கவாத்து பண்ணிவிட்டா அங்கேயுமா வரும். ஆ, ஓகே. ஆ
ஏன்னா ஹைட்டாக போச்சுன்னா நம்மளுக்கு வந்து மரத்துக்கு ஹெல்த்தும் இருக்காது.
ஆ ஆ.
ரொம்ப சூரிய ஒளி பக்கத்தில் இருக்க வேறு மரங்களுக்கும் படாது.
ஓ, சரி ப்ரோ, சரி. ஆ.
எந்த அளவு நமக்கு வந்து உரங்கள் தேவையோ அதே அளவு சூரிய ஒளியும் தேவை. சரி, ஒரே கூட இதை கடிச்சுக்கிட்டேன்.
ஓ, சரி ப்ரோ, சரி. ஆ, கடிங்க.
ஏன்னா வளையல தான், பட் என்ன வேஸ்ட் பண்ண விரும்பலை.
ஆ ஆ ஆ.
ம்
எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குல்ல?
இந்த இதான் இங்கே வளைஞ்சதுன்னா இதான் இந்த இதே கலரில் வந்துடும்.
ஓ, சரி ப்ரோ, சரி. ஆ.
உண்மையிலையும் டேஸ்ட்டு வரல வளையல, இது தெரியும் நமக்கு பார்த்தாலே பழுக்கும்.
ஆனால் பார்க்கறதுக்கு வளைஞ்ச மாதிரி ஆ ஆ.
உண்மையிலே அந்த டேஸ்ட்டு எனக்கு கொய்யா டேஸ்ட்டுக்கு வரல.
வரல. Okay bro, okay.
ஏன்னா பழுத்த டேஸ்ட்டு வரல. சரியா?
ஆ ஆ, ஓகே ப்ரோ. சரி, அடுத்தது நம்ம போவோமா?
இது ஒரு ம் போவோம்.
ம். இது வந்து ஓ, ஆரஞ்சு.
இது ஆரஞ்சு. ம் இது நம்ம வீட்டில் சாப்பிட்ட விதையில் வந்தது.
ஆ, ஓகே ப்ரோ. இது இது ஓ, சரி. இது வச்சு எத்தனை வருஷம் இது?
இது சும்மா கொண்டு வச்சு ஒரு 4-5 மாதம் இருக்கும்.
4-5 மாதம் இருக்கு தானே ப்ரோ?
இதை கிளைக்கிறதுல இந்த மரச்சினி பருவம் வந்துருக்குல்ல, என்ன இருக்குல்ல, அந்த டைமில் வச்சது.
ஆமாம் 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 ஆமாம். ஓ, சரி, ஓகே ப்ரோ.
பட் இது எங்கள் வீட்டில் இருந்த தண்ணி ஊற்றினால அது கரண்ட்டே இருந்துச்சு.
ஓ, சரி.
இது எங்கள் வீட்டில் 2-3 வருஷமாக தொட்டியில் அதே மாதிரி தான் வச்ச பிறகு தான் கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு.
அப்படியா? ஓ, அதே மாதிரி. ஓ, சரி ப்ரோ, சரி. ஆ.
ஸோ பின்னொன்று நம்மள்ட்ட இருக்க ஒரு ஃபேவரேட் இது வந்து கரெக்டாக என்னென்னா, இந்த சைடில் வீடெல்லாம் இருக்குது.
ம் ம். ஆமாம்.
ஸோ அந்த சைடில் பெரிய மரங்கள் வைக்க முடியாது, அதனால ரொம்ப கூடலை. இந்த இடத்துல நல்லா வெயில் அடிபட்டு.
ஆ. ஓ, சரி சரி ப்ரோ.
சரியா?
ஆ ஆ.
ஸோ அதில் வந்து பின்னொன்று நான் இதுக்கு ரொம்ப கேர் கொடுப்பேன்.
ம் ம்.
உரம் அதிகம் போடுவேன், நல்லா காய்க்கும் அந்த மரம் ஃபஸ்ட்லேருந்து.
ஓ, சரி ப்ரோ, சரி.
ஏன்னா இது சாய்வு மெத்தடில் போய் பிரான்ச்சஸ் அதிகமாக வந்துடுச்சு.
ம் ம் ம்.
இதில் பார்த்தீங்கன்னா கொய்யாக்காயெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ, சூப்பராக இருக்கு ப்ரோ.
தெரியுதா?
ஆ, பாருங்க.
அடுத்து எங்கே பாருங்கள்,
பார்த்து நண்பர்களே, எல்லாம் ஆ
இதை பறிச்சுக்கிட்டு நீங்கள் காய் வரலன்னா, காய் வந்தோ வரலையோ ஒரு ஸ்டேஜ் ஆகுதுல இதை ஒரு கட் பண்ணிடணும்.
பார்த்துக்கலாம். இது பாருங்க ப்ரோ, இது வந்து சின்னதாக தான் இருக்கும். ஆனால் கவாத்து பண்ணிட்டா சின்ன சின்னதாக இருக்கும் வந்து.
ஆமாம், நம்ம இது கீழே படந்தனால தான் நான் கவர் பண்ணலை.
ரொம்ப பெருசாக வளராது. ஆமாம். பாருங்க ப்ரோ. ஆ.
என்ன இருக்குது பாருங்கள்.
இது எனக்கு கிடக்குது.
கீழே கிடக்குது. இது ஒரு கம்பு வேறு வச்சு விட்ருக்கேன் பாருங்கள்.
ஆ
இது எது கம்பு வச்சுருக்கோன்னா தரையில் ஒட்டினா ஏதாவது புழுகள் கடிக்காமல் இருக்கு, கடிக்காது.
ஆ, கம்பு. ஓ, பூச்சிகள். ஆ, சரி, ஓகே ப்ரோ, ஓகே.
இல்லை வாங்க, இது வந்து ஒரு 2-3 நாள் குழந்தை பிறந்த நாள்னால ஒரு நான் 3 நாள் போல் வரலாம்.
ம்.
இல்லாட்டி இதெல்லாம் நான் பறித்து பழம் லெவலுக்கு போக மாட்டேன்.
ஓ, சரி ப்ரோ, சரி. ஆ ஆ.
காய் வந்து காய் முக்கால் சைஸ் விளைஞ்ச இதில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, சரி ப்ரோ, சரி. ஆ ஆ ஆ.
இந்த பாருங்க, இதெல்லாம் பழைய காய்.
ஆ ஆ ஓ சரி ப்ரோ, சரி. ஆ ஆ
ஆமாம், இப்போ நம்ம பறிப்போம்.
ஆ ஆ
ஸோ அவருக்கும் ஒன்று கொடுக்கணும்.
ம் ம்
பாருங்க,
ஆ
இது அவருக்கு கொடுக்குறேன்.
சரிங்க ப்ரோ.
ஏன்னா நான் நல்லா பழுத்தது சாப்பிட மாட்டேன்.
ஓகே. ஆமாம் ப்ரோ, பார்த்துருங்க, நான் வாங்கியிருக்கேன் ஒன்று, பார்த்துருங்க.
ஆ ஓகே. நல்லா பழுத்தது நான் எனக்கு ரொம்ப அதில் விருப்பம் கிடையாது, அது எனக்கு பிடிக்காது.
ஆ
இது வந்து ஆவரேஜாக பழுத்தது.
ஆ ஆ ஆ பாருங்க அது.
ஸோ கடிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது என்ன நம்ம கடையில் பார்த்துருப்பீங்களே அதே அளவுக்கு இருக்குது. சரியா?
ஓ சரி. ஆனால் பெருசாக இருக்குல்ல ப்ரோ இதனால?
லாஸ்ட்டில் வந்து ஒரு 2-3 மாதம் வந்து ஒரு 5 மாதம் உரம் வைக்கல.
அப்படியா?
ஆமாம், உரம் வைக்கலன்னா இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு அக்கா தருவாங்க.
ஓ சரி. அப்போ ஆ
அவங்க இப்போ அவங்க விலைக்கு எடுத்து போடுறாங்க.
ஓ சரி சரி சரி.
இப்போ அதே மாதிரி இந்த எனக்கு பெரிய பையன் மூலம் அவங்க வந்து வேறு ஆள் கொடுத்தாங்க.
சரி ப்ரோ, சரி ப்ரோ.
இந்த லீவு டைம் சம்மர் டைமில் வந்து வேறு எடுத்துகிட்டு போவாங்க.
ஓ சரி ப்ரோ, சரி ப்ரோ.
மற்ற டைமில் உரம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க ரொம்ப, ஏன்னா அது கொஞ்சம் ஈரமெல்லாம் இருந்தானே.
ஆ ஓகே ப்ரோ. ஆ
ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் இது வச்சு நான் ஒரு போன மழைக்கு ஒரு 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 வாரம் உரம் எல்லாம் போட்டு அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன்.
ஆ ஆ ஆ
பட் இருந்தாலும் அது பெனிஃபிட் பரவாயில்ல.
ஓ சரி சரி.
ஸோ ஒரு வீடியோ எடுக்க வருவான்னு சொல்லிட்டு இதை போடலை. நான் பறிச்சிருப்பேன், 2-3 நாள் வரல இங்கே, அவ்வளோதான்.
ஆ ஆ
ஸோ இப்போ கடிச்சு காட்டியேன் பாருங்கள்.
ஓ சரி ப்ரோ, சரி. ஆ ஆமாம்.
மற்ற கொய்யாக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க.
இது டேஸ்ட்டு நல்லா இருக்குமா ப்ரோ?
டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ
ஜூஸ் எல்லாம் போட்டு எல்லாம் அடி விளையா இருக்குது. இப்போ பாருங்கள், கடிச்சு காட்டுறேன்.
ஆ சரி எழுதிடும். ஆ ஓகே, நான் ஸ்டோரேஜ் இருக்கு ப்ரோ, பார்த்துங்க ப்ரோ. நல்லா அழகாக இருக்குது.
ஆனால் நீங்கள் இந்த பருவத்தோட இதுக்கு முன் ஸ்டேஜில் பறிக்கணும், ஒரு 3 நாள் முன்னாடி.
ஓ சரி சரி.
அப்போ இந்த ஒரு கருகருன்னு சொல்லுவோம்ல, கட்டியாக இருக்கும் தெரியுமா, அந்த ஸ்டேஜில் இப்போ சாப்பிட்டீங்கன்னா இதோட நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அந்த ப்ரோ கரெக்ட் கரெக்ட். ஆ ஆ சாப்பிடவே நல்லாயிருக்கும். இப்போவுமே சாப்பிட நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும், எப்படி ஜூஸியாக இருக்கும்.
ஆ கரெக்ட், சூப்பராக இருக்குல்ல, அழகாக இருக்குல்ல.
இது இப்போனா வெள்ளரிக்காய் பழத்தை அப்படி இருக்கும்.
ம் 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 ஆ ஓ அப்படி.
காயை சாப்பிட்டா அதோட கொஞ்சம் டேஸ்ட்டாக காய்னா முக்கால் இருக்கும்.
ஆ சரி சரி. ஓ அப்படி இருக்குது.
அந்த முக்க அப்படின்னா இது எனக்கு டேஸ்ட்டு. சில ஆளுக்கு நல்ல பழத்து இனிக்க ஸ்டேஜில் உள்ளதான் பிடிக்கும்.
ஆ ஆ Okay bro.
நான் வந்து ஒரு முக்கால் ஸ்டேஜில் தான் படிப்பேன். சரியா?
ஆ okay bro. இது ரொம்ப பழுக்க விடக்கூடாது, அப்படி தானே ப்ரோ?
நல்லா இனிப்பாக இருக்குன்னா நல்லா பழுத்தா ஓகே. பட் நீங்கள் பழுத்தனா இப்போ வீட்டில் பறிச்சுட்டு போகிறீங்க, நாளைக்கு நாசம் முக்க பருவத்தில் 1.5 வாரத்துல 2 வாரம் சும்மா அடக்கும்.
ஓ சரி சரி. ஆ ஆ நாளை ஆசை. ஓகே ப்ரோ. ஓ சரி சரி சரி.
10-20 காய் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ஒன்று, ஒரு நாள் ஒன்று, உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் நம்ம உடம்புல இவ்வளோ தான் இருக்கும், மீதி எடுத்து.
ம் ம் ஆ ஆ Correct correct. ஆ Okay bro.
சரியா?
ஆ
வச்சு இதை வந்து ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்கிட்டு தேவை கிடையாது.
ஆ ஆ
ஸோ பழங்களை மெயினாக அது ஃப்ரிட்ஜில் வைக்கங்க, மேலே ஒரு மாதிரி கறக்கும், அந்த பழத்துக்கு ஒரிஜினல் தன்மை போயிடும்.
ஓ சரி ப்ரோ. ஓ சரி, ஃப்ரிட்ஜில் வாங்கி வைக்கக்கூடாது.
ஃப்ரிட்ஜில் வாங்கி வைக்காதுங்க.
இது நம்ம ஒரிஜினல்னா நம்ம உடம்புக்கு நல்லது.
ஆமாம், தேவைக்கு பாருங்க.
ஆ ஆ
தேவையில்லாது நிறைய காய்ச்சுன்னா ஒரு காய் பருவத்தில் பறிச்சு வைங்க. ஒரு வாரம் 2 வாரம் இருக்கும். சரியா?
பார்த்துருங்க நம்மளே எல்லாரும் ஒரு வீட்டில் இருக்க எல்லாரும் ஒரு சின்ன கொய்யாச்சும் வளருங்க.
ஆ
உங்களுக்கு வந்து நல்ல இதான் இது.
இது எப்படி வருதுன்னா
ஆ
நம்ம மெயின்டெனன்ஸில் இன்ட்ரெஸ்ட்டு.
ம் <laughs> பார்த்துருங்க அது.
அது திருப்பி காட்டுங்க. அந்த ஒரு அக்கா இருக்காங்க.
ஆ
ஸோ அவிய சப்போர்ட் அதிகமாக உண்டு.
ஓ சரி சரி. அந்த அக்கா சாப்பிடுங்க.
ஆனால் என்ன சப்போர்ட் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ
நம்ம இந்த தோட்டத்து வரைகிறதுக்கு எனக்கு 65-70% என்ன சப்போர்ட் இருக்குன்னா 30% அவியெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
Okay bro, okay bro.
சரியா?
Ah okay bro.
So எங்கள் பக்கத்தில் இருக்க பாதுகாப்பு.
ஓ சரி ப்ரோ, சரி.
நானே வந்தேன்னா யார் வந்திருக்கான்னு டக்குன்னு பார்ப்பாங்க.
ஓ சரி ப்ரோ.
அந்த மாதிரி இப்போ எங்கள் மாமியார் ஒரு நாள் வந்திருந்தாலும் யார் இங்கே நிற்குதுன்னு கேட்டால் இப்படி சொன்னாதான்.
ஆ ஆ சரி ப்ரோ.
அடுத்தது பின்னொரு நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆ சரி ப்ரோ, சரி ப்ரோ.
இதெல்லாம் காஞ்சி எடுத்திருந்தால் ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த சப்போர்ட்டு அது என்ன சப்போர்ட்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஆ சரி, ஓகே ஓகே.
ஸோ நான் சரியா
ஆ ஓகே, ஆ ஓகே ப்ரோ. சரி அப்படி.
அதுக்கு இடையில
ம்.
இந்த மரிச்சி நெல்லிக்காய் இல்லை. ஸோ இப்போ தான் கட் பண்ணி விட்டுருக்கு. இனி அடுத்த பூ அடுத்த வருஷத்துல தான் வரும். இந்த லக்னோ 49 வந்து வாங்கி நிறைய காய் வேணும்.
இது ஆ ஆ
சில உங்களுக்கு இப்போ எங்கள் வீட்டில் 2 பேர், இப்போ ஒரு வீட்டில் 6 7 பிள்ளைங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் இடம் தான் இருக்குன்னா இந்த காய் இது வாங்கி வச்சிங்கன்னா நிறைய காய்க்கும்.
ஓ சரி சரி. ஆ 2 பேர். ஆ ஆ ஆ ஓ சரி ப்ரோ, சரி. ஆ ஆ லக்னோ 49.
சரியா? 49. அடுத்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொய்யாக்காய் காய்ச்சி இனி அடுத்த வருஷம் தான் காய்க்கணும், கரெக்டாக இல்லையா?
ம்.
அப்படி கிடையாது. அந்த காய்ச்சி முடிஞ்சோடனே கட் பண்ணி விட்டுறணும். 3வது மாதம் உங்களுக்கு பூ வந்துடும். 4 4.5 மாதத்தில் காய் வந்துடும்.
ஓ சரி சரி. ஓ சரி ப்ரோ, சரி ப்ரோ.
12 மாதம் வெயிட் பண்ண தேவையில்லை.
தேவையில்ல. ஆ சரி ப்ரோ.
இதெல்லாம் ஆல் சீசன். அந்த நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணல தான் இருக்குது.
ஆ ஆ
கட் பண்ணி கட் பண்ணால் இந்த மரம் இப்போ இருக்குதா எல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிட்டு இனி கொஞ்சம் படர்ந்துச்சு ரொம்ப.
ஓகே ப்ரோ, ஓகே. ம் ம். ஆமாம் ஆமாம்.
மற்ற மரங்களை பார்த்தீங்கன்னா இது இது என்னென்னா காய் வந்து காய் இருக்கிறதுல நம்ம கட் பண்ணக்கூடாதுன்னு கட் பண்ணல.
ஆ மற்ற மரங்கள் கொஞ்சம் நேராக நிற்கிது, இது வந்து படர்ந்து நிற்கிது.
இனி 2-3 காய் பறிச்சுட்டு மீதி எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருங்க.
ஓ சரி ப்ரோ, சரி. ஆ ஆ ஓ சரி ப்ரோ, சரி ப்ரோ.
உங்களுக்கு இந்த மாதிரி கொய்யா மரத்தில் எங்கேயுமே காய்க்கலை அப்படியெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு கட் பண்ணுங்கள்.
ஆ ஆ ஆ கவர் பண்ணி விட்டா
கவர் பண்ணி விட்டால் ஒரு பிரான்ச்சஸ் வரும் இல்லையா, 3 மூணாவது தேயிலை நாலாவது தேயிலையில் பூ வரணும்.
ஆமாம். ஆ ஓ சரி ப்ரோ.
அப்படி அந்த மரம் வரலன்னா அந்த மரம் அடுத்து காய்க்கணும்னா ரிஸ்க் தான். அப்புறம் அந்த மரத்துக்கு ஒரு வைப்ரேஷன் கொடுக்கணும்.
ஓ சரி ப்ரோ, சரி ப்ரோ. ஓ சரி ப்ரோ, சரி ப்ரோ.
சின்ன கத்தி எடுத்து அதில் லைட்டாக அறுத்து விட்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க.
ஆ ஓ அப்படி பண்ணணும் ப்ரோ.
சரியா?
ஆ சரி சரி ப்ரோ.
பின்ன ஒன்று இதுக்கு லைஃப் டைம் வந்து பெரிய லைஃப் டைம்லாம் கிடையாது. 8 வருஷம் 10 வருஷம் 12 வருஷம் தான்.
அவ்வளோதான்.
அப்படியே ஒரு மரம் போச்சுன்னா அடுத்து வாங்கி வச்சுருங்க அதுக்கு பக்கத்துலேயே.
ஓ சரி ப்ரோ, சரி ப்ரோ. ஆ okay bro, okay.
சரி, அதெல்லாம் மடிக்கண்டா, ஒரு வருஷத்தில் நம்ம எடுத்துடலாம்.
Ah okay bro. ஆ okay bro.
சரியா?
ஆ
அதே மரத்தை போட்டு வேஸ்ட்டாக நம்ம இருக்கிறதுக்கு இது பண்ணாண்டா.
ஆ ஆ ஓகே ப்ரோ.
அடுத்து நம்ம அடுத்த நெக்ஸ்ட் டைம்லேருந்து பாஞ்சு பழம்.
ம் ம். பஞ்சு பழம் எங்கே நிற்குது?
பாஞ்சு பழம்னா சீத்தா பழம்னு சொல்லுவாங்க.
ஆ சீதாப்பழம்.
இது ஏன்னா ஒய்ஃபு வேண்டி வச்சு இது ரெண்டாவது வாங்கிச்சேன்.
ஓ சரி ப்ரோ. ஓ அப்படியா?
ஆனால் போன தடவை பார்த்தீங்கன்னா கவாத் பண்ணி விட்டேன். என்ன இருக்கா, என்ன தெரியுதா?
ஆ சரி, ஓகே ப்ரோ. ஆ கவர்த்தேன். ஆமாம் ஆமாம்.
கவாத் பண்ணி விட்டோன்னா பட்டது மாதிரியே நின்று நானும் பட்டுட்டு போகல தான் நினச்சேன்.
ஓ சரி ப்ரோ, சரி. ஓ சரி சரி.
அடுத்த அந்த இலையுதிர் காலம் முடிஞ்ச உடனே எத்தனை பிரான்ச்சஸ் வந்துருக்கு பாருங்க, 4 பிரான்ச்சஸ்.
ஆ ஆ ஆ கரெக்டு.
இது இல்லாட்டி ஒத்த கம்பு போல போகும்.
ஓ சரி ப்ரோ, சரி.
என்ன சொன்னால் இதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவேன்.
ஆ ஆ கட் பண்ணி விட்டால் கீழேருந்து தலை தலை தடுத்துணும்.
அடுத்த அடுத்த புது புது கிளையாடு ரவுண்டாக போகும்.
ஆ புது. ஓ சரி ப்ரோ, சரி.
சரியா? இன்னொன்று உங்களுக்கு கவாத் பண்ணாலும் பின்னொரு முறை இருக்குது, அது ரொம்ப முக்கியம்.
ஆ ஆ
அது பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பிரான்ச்சஸ் வரும்.
ஓ சரி ப்ரோ, சரி.
என்ன இருக்குல்ல, இங்கே வாங்க, சூம் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
இதில் ஒரு 2 லைன் தெரியுதா?
ஆமாம், லைன் தெரியுது.
இந்த ப்ரௌன் தாண்டி இந்த எல்லோ கலர் ஒரு இந்த லைனில் தான் வெட்டிடணும்.
ஆ ஆ ஓ சரி சரி. ஓ சரி சரி.
இந்த லைனில் வெட்டக்கூடாது. இங்கே வந்து முதிர்ச்சி இல்லாத இதாக இருக்கும்.
ஆ முதிரி. சரி, okay okay bro.
இங்கே வெட்டினா தான் இதுலேருந்து அதிகமாக வரும்.
Okay bro, okay.
சரியா?
ஆ
ஒரு கம்பில் கூட வராமலே இருக்காது, எல்லாத்துலேயும் வரும்.
ஆ ஆ சரி ப்ரோ.
சரியா?
ஓ சரி ப்ரோ.
நெக்ஸ்ட்டு அடுத்து நம்ம வீடியோவில் இதில் வந்து காய்க்கச்சில் கூப்பிட்றேன் வாங்க.
ம் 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 ம். ஆ சரி ப்ரோ. ஆ சரி. ஆ ஆ ஆ சரி ப்ரோ.
பலாப்பழம் நான் ஒரு காய் ஃபஸ்ட்லேயே போட்டுருவேன், மீதியெல்லாம் கட் பண்ணுறேன். இந்த ஒரு காயும் போடுறேன். சரியா?
ஆ சரி ப்ரோ.
ஓகே.
சரி.
கொய்யாக்காய் டேஸ்ட்டாக இருந்து சாப்பிட்றே இருக்கேன்.
ஆ ஆ ஓகே ப்ரோ.
சரியா?
நானும் இங்கே சாப்பிட போகிறேன் ப்ரோ.
ஓகே, சாப்பிடுங்க.
ஓகே.
அவர் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாரு, கேளுங்க.
பாருங்க. செம்ம டேஸ்ட்டு.
கலர் பாருங்க.
ஆமாம்.
என்ன நான் சாப்பிட்டதோட இது வந்து பழம் நல்ல பழுத்த பழம்.
சரி, ஓகே ப்ரோ.
ஓகே, சரி.